அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று களைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசுடைய ஆளுமையில் அவரது உவமைகள், அவரது போதனைகள், அவருடைய அறிவுரைகள் அடங்கி இருக்கின்றன. அவை இயேசு யார் என்பதை நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. களைகளை பற்றிய இயேசுடைய பார்வை சுவையானதாக இருக்கிறது. மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரத்தில் வயலில் தோன்றிய களைகள் உவமை 13:24 முதல் இந்த உவமையை வருகிறது. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆட்கள் தூங்கும்போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கிடையே களைகளை விதைத்து விட்டு போய்விட்டான். அந்தோ பரிதாபம்! இந்த ஊழியர்கள்லாம் கொஞ்சம் சோம்பேறிகளாக இருந்திருக்காங்க, விழிப்பாக இல்லை, தூங்கி விட்டார்கள். பகைவர்கள் வந்து களைகளை விதைத்து விட்டார்கள். இப்போ களைகளை பற்றி இவர்கள் கவலைப்படுகிறார்கள். பணியாளர்கள் வந்து 27 ஐயா, நீர் உமது வயலில் நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர், அதில் களைகள் காணப்படுவது எப்படி? அதுக்கு அவர் சொல்றாரு, இது பகைவனுடைய வேலை. அப்போ அவங்க கேட்குறாங்க, நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா, உங்களுடைய விருப்பம் என்ன? அவர் சொல்றாரு, வேண்டாம், களைகளை பறிக்கும் போது அவற்றோடு சேர்த்து கோதுமையை நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும். அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள். அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வதோடு முதலில் களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள் அப்படின்னு சொல்றார். இதனுடைய செய்தி என்ன? களைகளை பற்றி கவலைப்படாதீர்கள், அவை தானாகவே அழிக்கப்படும். சில நேரங்களில் நம்முடைய வாழ்வில் களைகளை பற்றிய கவலைகள், நாம் நல்ல விதையெல்லாம் விதைத்தோம், களைகள் எப்படி வந்து? சில சமயத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றி கவலைப்படுகிறார்கள். இந்த பையன் நல்லா தானே இருந்தான், இப்போ எப்படி மாறிட்டான், எப்படி கெட்டு போயிட்டான், இந்த மகள் நன்றாகத்தானே இருந்தாள், இப்படி ஆயிட்டாளே என்றெல்லாம் பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றி கவலைப்படுகிறார்கள். களைகள் பிள்ளைகளுடைய வாழ்வில் வந்துவிட்டன. அதற்கு பெற்றோரும் காரணமாக இருக்கலாம். அவர்கள் தூங்கிவிட்டார்கள், ஆகவே பகைவன் வந்து களைகளை விதைத்து விட்டான். பெற்றோர் விழிப்பாக இருக்க வேண்டும். அது ஒரு செய்தி. ஆனால் இன்று நான் பகிர்கிற செய்தி, களைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். களைகள் அழிக்கப்படும், உரிய நேரத்தில் அவை நீக்கப்படும். நாம் திருப்பாடல் 37 சொல்லப்பட்டிருக்கிறது, தீமை செய்வோரை கண்டு மனம் புழுங்காதே, பொல்லாங்கு செய்வாரை கண்டு பொறாமைப்படாதே, அவர்கள் புல்லை போல விரைவில் உலர்ந்து போவார்கள்.
ஆகவே கடவுள் களைகளை களைந்து விடுவார். எனவே நாம் சற்று அதற்குரிய நேரம் வருவரை காத்திருங்கள். ஒன்றில் நீங்கள் விழிப்பாக இருந்திருக்க வேண்டும், நீங்கள் விழிப்பாக இல்லை. எனவே களைகள் வந்துவிட்டன. இனி அவற்றை களைவதில் நீங்கள் உங்களுடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம். சற்று பொறுமையாக இருங்கள். களைகள் உரிய நேரத்தில் நீக்கப்படும். கடவுளை நோக்கி மன்றாடுங்கள் என்பதுதான் இயேசு தருகிற செய்தியாக இருக்கிறது. களைகளை பற்றி கவலைப்படாமல் இறைவனிடம் நாம் ஒப்பு கொடுப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.